இசைத்தமிழ் நூல்கள் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழ் நம்முடைய தமிழன்னைக்கு சூட்டப்படக்கூடிய ஆபரணங்கள். இவற்றில் இயலுக்கும் நாடகத்திற்கும் இடைப்பட்டதாய் ஒரு இணைப்பு பாலமாய் விளங்குவதுதான் இசை. இசை என்பது மனதுக்கு இசைந்து, அதாவது அசைந்து கொடுப்பது. இசை என்றால் ஒழுங்கு என்று ஒரு பொருள்படும். பாரதியார் சொல்வதை போல சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று இடித்தது வானம் என்று அது ஓசை ஒழுங்குக்காக சொல்லுகிறார். ஓசை என்பது வேறு, இசை என்பது வேறு. ஓசை என்பது சப்தம், இசை என்பது நாதம். இசை என்பது ஒழுங்கு. அதனால தான் ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்பார் வள்ளுவர். ஈதல் இசைபட என்றால் ஒழுக்கமான ஒழுங்கான வாழ்க்கை வாழ்வது. இந்த இசை சங்க காலத்திலிருந்து வருகிறது. ஒரு மனிதனுடைய கருவறையிலிருந்து கல்லறை வரையிலான, குறிப்பாக தமிழ் கலாச்சார பண்பாட்டினை மையமாக வைத்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேறு இது. சங்க காலத்திலிருந்து இசையினுடைய நுட்பத்தை நாம் கண்டுகளித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், சங்க காலத்திலேயே இசை நூல்கள் பல இருந்திருக்கின்றன. முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, சிற்றிசை, பேரிசை, பரிபாடல் போன்ற சங்ககால இசை நூல்கள் இருந்திருக்கின்றன. கடல் கோளினால் அது அழிக்கப்பட்டது அல்லது அழியப்பட்டு விட்டது. பெருநாரை, பெருங்குருகு, பஞ்சமரபு, தாளசமுத்திரம் போன நூல்களெல்லாம் அழிந்து போய்விட்டன. தமிழிசை 7: குறள், தத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். இந்த 7 தமிழிசையை
இதனுடைய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்கள் அதை பார்த்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.